மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கைக்கு புதிய வாகனங்கள் இறக்குமதியாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பைக்குகளும் இறக்குமதியாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் யமஹா பைக்குக்குரிய விலைகள் அந்த கம்பெனியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில குறிப்பிட்ட வாகனங்களுக்குரிய விலைகளை அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அந்த விலைகளை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக இளைஞர்கள் அனைவருக்கும் பிடித்த Yamaha M T fifteen version two point ஜீரோவுக்குரிய விலை பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினாலு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா குறைவு. அடுத்ததாக யமஹா ஆர் ஒன் ஃபைவுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் Yamaha R one five version four point zero மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை குறைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக எஃப்செட் வேர்சன் டூ பாயிண்ட் ஜீரோவுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை பத்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் இன்னுமொரு F Z S version four point ஜீரோவுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக குறிப்பிடப்பட்டிருக்குது. எஃப்செட்டில் இரண்டு வேர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோவும் ஃபோர் பாயிண்ட் ஜீரோவும் விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் யமஹா ரே செட்டார் டிஸ்க் மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் யமஹா செட்டார் எஸ்டேட் ரல்லி மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏழு லட்சத்தி பத்தொன்பதினாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் Yamaha Z R one two five F one மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய விலையாக எட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் Yamaha Z R street rally model one two five மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இவ்வளவு பைக்குகளுக்குரிய விலைகளும் புதிய விலைகள் யமஹா கம்பெனியினால் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இறக்குமதி வரிகள் உட்பட இந்த விலை அறிவிக்கப்பட்டிருந்தது. வரிகள் ஏதாவது அறிவித்தால் இந்த விலைகளில் மாற்றம் ஏற்படலாம் அப்படி என்று சொல்லியும் இந்த விவரம் சொல்லப்பட்டிருந்தது. இந்த விலை விவரங்களை உங்களுடைய நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கோ, அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்கும். இதுபோல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.